ஆ அப்படியெல்லாம் ஒன்னா இறங்கி நான் செஞ்சிருவேன்றீங்களா? இருந்தாலும் உங்க மூணு பேர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு ஜோதி அப்பா மேலதான் எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கு.
சபாஸ்.
ஆஹ் ஏன்னா அவர் தான் பக்கத்துல நின்று தாளம் போற மாதிரியே நின்றுட்டு இருக்காப்புல.
துடிக்கிறாப்பு நம்மளை விட மாட்டாங்களான்னு துடிக்கிறான்.
ஆமா, ஆஹ் அதனால அவர் குத்துனா குத்திடுவாருங்க. வர சொல்லுவோமா?
வர சொல்லலாம், ஒரு கை பாக்குறோம். பாக்குறோம்னு
ஏங்க நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க? மைக் எடுத்து மண்டையை உடைக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லையா? நான் ரசிக்கிறேன்.
ரசிக்கிறீங்களா? வச்சுக்கவா
யார யாருமா?
யாரையோ வச்சுக்கவா மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள.
ஆளு ஆளு போயிடுச்சு.
செங்கரும்பு சார கொண்டு வரவா,
சிங்க
செங்கரும்பு சார கொண்டு.
சுத்தி விட்டுதான் வேடிக்கை பார்ப்பேன்.
இப்படித்தான் கேட்டா ஒரு நாள் கூட மண்டையை பார்க்க மாட்டேங்கிறேன்.
சுத்தி அது கைக்கு வரமாட்டேங்குது.
Beautiful lady, beautiful figure,
போயா மூஞ்ச போயா
beautiful eyes,
அடிச்ச பாப்போமா?
beautiful nose, மூக்கு, beautiful mouth, வாய், beautiful neck, கழுத்து.
ஏ இப்படி காட்டியா இப்படி காட்டுற. ஆ ஆ
ஆண்டவன் மகாலட்சுமி மாதிரி மூஞ்சியை படைச்சு ஒட்டரை குச்சி மாதிரி உடம்ப கொடுத்து அந்த ஒட்டரை குச்சியில ஒரு பட்டாடையை கட்டிக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தா கே ஆர் விஜயா மாதிரியே இருக்க, ஒரு பக்கம் பார்த்தா சாவித்திரி மாதிரியே இருக்க, ஒரு பக்கம் பார்த்தா சிம்மு பிரான் மாதிரியே
ஆ ம் யோ அந்த மாதிரி போய் அந்த வேலை
சிம்மன் மாதிரியே இருக்க. நீ ஒரு பாபிலோனியா தொங்கும் தோட்டம், நீ ஒரு பைசா நகரத்தை சாய்ந்த கோபுரம், நீ ஒரு டெல்லி தாஜ்மஹால்.
போதும். நல்ல டெல்லி பண்ணி உனக்கு
இதெல்லாம் என்ன தெரியுமா? சுற்றுலா தலம். வா வா போ.
என்ன பண்ணலாம்? எங்க போலான்னு கூப்பிட. இங்க வாயா முதல்ல புடிச்சு காய அடிச்சு புரிய. இங்க வா, இங்க வா முதல்ல. மணி ஆச்சுன்னா என்ன போய் உள்ள என்ன பண்ண போற?
அரை மணி நேரத்துல ஜோலியை முடிச்சுக்கிட்டு வந்துருவோம்.
ஏமா இல்ல இல்ல, அதுக்காக
அதவே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆக்குற, நீ அரை மணி நேரத்துல சோழி பிடிச்சி என்ன பண்ண போற?
நீ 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 ஏதோ
புடிச்சு காய அடிப்பேன்னு சொல்லிய ஒரு ஆம்பளைய
ஆ என்ன பண்ண போற? அரை மணி நேரத்துல உட்காந்து வேடிக்கை பார்க்க போறியா? எல்லாம் செய்யற நேரத்துல எந்திரிச்சு வர போற? என்ன பண்ண போற? வாயா இங்க முதல்ல.
நீ ஏதோ மிஷின் வேலை பார்த்திருக்க,
நான் ஒரு மிஷின் வேலையை பாக்குறேன். அரை மணி நேரத்துல என்ன சொல்லி பார்க்க போற நீ?
நீயே ஒரு மிஷின்.
ஆ
வா.
போவோம்.
நான் வரல, நீ கூப்பிட்டா நான் வந்துடுவேனா? உனக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? யாருன்னே தெரியல, வா போவோம்ன்ற.
அஞ்சு வருஷம் ஆச்சு நான் உன்னை யூடியூப்ல பார்த்து.
அப்படியா? என் ரசிகரா நீங்க?
என்னைக்கு நான் உன்னைய பார்த்தனோ என் இதை உன்ட்ட கொடுத்துட்டேன்.
எதா? நான் என்ன அதை கையில மனசா?
மனசு நீ எப்ப வருவ, என் காதலை உன்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு ஆசையா துடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல ஆடாவிளாம்பட்டிக்கு நீ வர்றாங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாங்க.
என்னுடைய காதலை உன்கிட்ட சொல்லி உன்னை கூட்டிக்கிட்டு போய் அரை மணி நேரத்துல அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து உன்னைய தொட்டு தாலி கட்டி குடும்பம் நடத்தணும்னு வந்திருக்கேன்.
அதுவே ஒரு நாள் ஆகுது. ம் யூடியூப்ல பார்த்த நீ என்னை தொட்டு தாலி கட்டுற அளவுக்கு நீ வந்துட்ட. உன்னை நான் பார்த்ததே இல்லை, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ தாலி கட்டுற நிலைமைக்கு வந்துட்ட, உன்னை எனக்கு பிடிக்கல, போயா.
என்னை உனக்கு தெரியலையா?
தெரியவே இல்லை.
இந்த மைக் செட் ஓனரை உனக்கு தெரியுமா?
ஐயா சாமி, அவரை இப்பதான் பார்த்தேன், எனக்கு தெரியாது. அவர் தான் ஓனராங்கிறதே எனக்கு தெரியாது.
தெரியாதவர் தெரியாதவர் சாமான்ல எப்படிமா நீ வாய வைக்கிற?
யோ, அவர் சாமான எப்பயா வாய் வச்ச என்ன பேசிக்கிட்டு இருக்கியா?
இது அவர் விட்டு ஜாமான். நாளைக்கு இதை கீழே போட்டு போயிட்டாலும் ஐயா உன் ஜாமான மறந்துட்டு போயிட்டா அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ அவர் விட்டு சாமானா?
இது அவர் விட்டு ஜாமான். இது அவர் விட்டு ஜாமான தவிர இது மைக் இல்ல.
ஆ ஆ
வெள்ளச்சாமி.
ஓ, இது வெள்ளச்சாமி. ஒயிட். ஏ, எப்ப பாரு இப்படித்தான் காமெடி பண்ணுவேன். இப்படியா மடக்கு. அதாவது நிக்குது, அவருக்கு சாமானாவது நிக்குதுன்னு சந்தோஷப்படணும்.
நீ நினைச்சு நீ நினைச்சிட்டு என்ன மடக்கலாம். இது யாருன்னு தெரியுமா?
வெள்ளச்சாமி.
அந்த ஆமில் பாருங்க ராணிஸ்ரீ.
இது ராணிஸ்ரீ.
என்ன பொத்தல் கொஞ்சம் கூட இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு.
நீங்க யூஸ் பண்ண முடியுமா? இவ்வளவு ஓட்டம் இருக்கே.
இருந்துட்டு போகுது.
ம்
எது அதுல யூஸ் பண்ணணுமோ அதுல அதுலதான் யூஸ் பண்ண முடியும்.
ஆ, அப்புறம் மற்ற ஓட்டையெல்லாம் சும்மா விட்டுருவீங்களா?
அதுதான் ராணிஸ்ரீ.
ஆ, வெள்ளச்சாமி.
இது யாருமா? அந்த ஆமில் பாரு,
ராணிஸ்ரீ. என்னதை தேடிட்டு இருக்கீங்க?
இது எதுல போய் சொறி இருக்கு?
ராணிஸ்ரீல போய் சொறி இருக்கு, நாசமா போச்சு.
அதுக்கு தாண்டா வந்திருக்கு. அதுக்கு தாண்டா வந்திருக்கு. சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்கும்?
இத அது எதை குச்சியை எதிர்பார்க்கும்.
குச்சி இல்ல, இன்னொன்னு
ஆ, சட்டியில உள்ள வடை எதை எதிர்பார்க்க? என்ன கம்மி கம்மி
பிரட்டி விடுறது. இந்த அதான் சர்வீஸான சட்டியா இருக்கியே.
போயாங்கிட்டு வடையே எனக்கு சுட தெரியாது.
கம்பியை ஏன் தெரியுமா எதிர்பார்க்குது?
எதுங்க?
வெந்துகிட்டு இருக்கிற பொத்த வடை நினைக்குமா தான் ஒரு பக்கமாவே வெந்து கருகிவிடக் கூடாது என்பதற்காக எப்படா அந்த கம்பி வரும் நம்மளை பதமா பிரட்டி விடும்.
ஆ
இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே, இதுதான் என்ன சட்டி?
ம் என்ன சட்டி?
வடை சுடுற ஆளுங்க யாரு தெரியுமா?
யாருங்க?
மிஸ்டர் நம்ம ஆலவிளாம்பட்டி அம்பலா.
அம்
அம்பாள் இளைஞர் மன்றத்தார்கள் இத்த தண்டி என்ன சட்டியில ராணிங்கிற பொத்த வடைய தட்டி போட்டு தட்டி போட்டுக்கப்பல வெள்ளச்சாமி கம்பி பெரட்டி விடத்தேன்.
ஆ ஆ உளுந்த வடை சொல்லியா? ஏன் ஐயோ உங்களோட கம்பி புரட்டி விட்டுட்டாலும் நான் கரையாம இருந்துச்சிருவேன்.
ஏன் என் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடல, உன் வடை ஒரு பக்கமாவே வெந்து கருகி போய் நாய் கூட மோந்து பார்க்காது.
புத்தி ஆ கறி போலாம் போயிட்டு போறேன். நாய் கூட மூணு வாக்கலாம் பரவாயில்ல. நீ எடுக்கிறங்கிற பேர்ல மேற்கொண்டு வத்து வடைய பொத்து வித்து கூடாது.
நீ ஒன்றும் நக்க வேறு அதுவே கிடந்தாலும் உனக்கு வீணா போனாலும் பரவாயில்ல.
என்னடா இவ்வளவு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
இல்ல இல்ல, நீ நீ ஒன்றும் நக்க வேணாங்குது.
அஞ்சு உலகத்துல நக்கிறது தப்பு இல்லையே. தேனை உன் கையில ஊத்துறேன், கடிச்சு தின்னு ராணி முடியுமா?
ஆ அது எப்படிங்க கடிச்சு திங்க முடியும்? முடியாது.
தேன் எதுக்கு பிறந்தது?
நக்குறதுக்கு பிறந்துச்சு போயா.
ஒத்துக்கிட்டே கல்கண்ட கையில கொடுத்து நக்கி சாப்பிடுங்க முடியுமா?
ஆ அதை நக்க முடியாது, கடிச்சுதான் திங்க முடியும்.
அது சாப்பிடறதுக்குன்னே பிறந்தது. ஐச கையில கொடுத்து கடிச்சு தின்னு அப்படின்னா முடியுமா?
முடியாது.
அது சூப்புறதுக்குன்னே பிறந்தது.
யோ என்ன
நான் சொல்றது கெட்ட வார்த்தை இல்லம்மா. ஐச நீ எப்படி திம்ப?
வாயில கொட்டிக்குவேன் போய் அங்கிட்டு.
வாயில கொட்டிக்குவியா? சொறிக்குவா போல இருக்கு விட்டா.
ஆ ஐஸ் மட்டும் குடு. இருக்குதா ஐஸு?
என்னைய தெரியலன்னு சொல்றியே, அருமையான ட்ரெஸ் போட்டுருக்க.
ஆ ம்
இந்த துணியை நெஞ்சது யார்?
நெசவாளி அவரை எனக்கு தெரியாதுங்க.
அவனை உனக்கு தெரியுமா?
நோ தெரியாது.
தெரியா? இதை நீ எங்க எடுத்த?
ஜவுளி கடையில
ஜவுளி கடைக்கார ஓனரை உனக்கு தெரியுமா?
அவரே எனக்கு தெரியாதுங்க. நோ தெரியாது.
தெரியாது. இதை எங்க தைச்சா?
டைலர் கடை
அந்த டெய்லர் உனக்கு தெரியுமா?
அந்த ஆளே எனக்கு தெரியாது.
கிறுக்கி நெஞ்ச நெசவாளியும் தெரியாது.
யோ ஆ
கமிஷனுக்கு மடிச்சு வச்சு வித்தானே கடைக்காரன் அவனையும் தெரியாது.
ஆ தெரியாது.
உருவம் கொடுத்து வெட்டி தைச்சானே டெய்லர் அவனையும் தெரியாது.
ஆ தெரியாது.
உனக்கு தெரியாத மூணு பேரு உன் மேல ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஒரு ஆள் மூணு ஆள் இருக்குங்க.
ஐயோ எனக்கு தெரியாத
ஆ ஏய் எதுக்கு அவங்க கூட நாடகத்துக்கு வந்து அம்மனை குண்டியா வேற வர சொல்லுவியா?
இதெல்லாம் வந்து போட்டு அமரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஆண் என்ற கணவன் என்ற பெயரிலே ஒரு ஆண் இருக்க வேண்டும்.
ஆ
ஒரு ஆணுக்கு பின்னால் மனைவி என்ற பெயரிலே ஒரு பெண் இருக்கணும்.
இருக்கணும்.
வா போவோம்.
எங்க
ஆண்டவன் கொடுத்த ஓட்டைக்கு துரோகம் பண்ணுன அடுத்த பிறவி அழகே அழகே இதா பிறந்து நீ இருட்டுக்குள்ளதான் தொங்குவ.
நான் எங்க துரோகம்?
ஆமா, இல்ல இல்ல, என்ன மட்டும் இருந்து கொடுத்த போது உனக்கு மட்டும் வெளிச்சத்தை தோக்கணும் போனா இங்கே மேல.
நீ தாயா அதான் பிறப்ப, நான் எதுக்கியா பிறக்க போறேன்?
டேய், சூரிய ஒளியே படாம இருக்குண்டா அந்த பிள்ளைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கான். அயோக்கிய பையனே,
உனக்கு தாயா அதான் பிறக்க போகுது.
கண்ணை ஆண்டவன் ஏன் குடிச்சான் பத்தியா?
பாக்குறதுக்கு,
அதை யூஸ் பண்ணிட்டீல்ல. காதுங்கிற ஓட்டை பத்தியா?
கேட்கறதுக்கு,
மூக்கு ஒண்ணு, ஓட்டை ரெண்டு. ஏன்
மூச்சு விடுறதுக்கு, ஏய்
ஒண்ணுல இழுத்து ஒண்ணுல விடுறதுக்கு, ஒரு நாசில இழுத்து இன்னொரு நாசில விடுறதுக்கு.
ஆ விடுறதுக்கு,
வாயிங்கிறது ஓட்டை ஒண்ணுதான், ஆனா வேலை மூணு வேலை.
ஆ ஆ ஆ ம் அது என்ன மூணு வேலையை பார்க்குது?
இந்த ஒரு ஓட்டை மூணு வேலையை பாக்குது. சோத்த கையில வாய் என்னமா பண்ணும்?
திறக்கும்.
ஆய் ஆ அப்ப பல்லு என்ன பண்ணும்?
ஆ பல்லும் திறக்கும்.
இல்ல, கடிக்கிற விஷயமா இருந்தா நான் பண்ணிடுறேன், சுவைக்கிற விஷயமா இருந்தா நீ சுவைச்சு உள்ள தள்ளு, நாக்கு கிட்ட பல்லு ராவி விடுது.
ஆ ஆ ஆ
அப்ப பல்லு எதுக்கு பிறந்தது?
ஆ கடிக்கிறதுக்கு, சுவைக்கிறதுக்கு.
கடிக்க. நாக்கு சுவைக்க.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்ச கொண்டாட்டி.
புருஷன் முண்டாடியா
உன் உதட்டுல சிகப்பு சாயம் தடவி இருக்கியே, அது எதுக்கு?
பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும்.
நீ நான் கண்ணாடிய பார்த்து ஈன்னு சொல்லவா?
ம்
அடுத்த ஆம்பளை பார்த்துக்கிட்டு சொல்லணுமா?
என்னன்னு
இவளுக்கு கோவை பழம் போன்ற இதழ்களடா அப்படின்னு அடுத்த ஆம்பளை பார்த்து சொல்லணும்.
ஆ சொல்லணும்.
அப்ப பாரு, அதை அழிச்சு விட்டு பார்த்தாதான் அது பூச்சி உதடுன்னா அப்புறம் தான் தெரியும்.
ம்
அப்ப இதெல்லாம் யாருக்கு?
இதெல்லாம் யாருக்கு?
ஆம்பளைக்கு.
எது இதெல்லாம் ஆம்பளைகளுக்கு?
ஆண்டவன் கையை படைச்சானைய
வாங்க உட்காருங்கன்னு பாவனை கட்டணும்.
வித்யா, இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிற அந்த ரெண்டு பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளை எங்கள்கிட்ட ஒட்டாக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
ஆ பண்ணி பெத்து ஏன்
கல்யாணம் அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட ஒட்ட வச்சிருந்தா பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிக்க வாங்கி அதெல்லாம் கலந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம்.
அது பெண்கள் நாங்க தான்.
அப்ப பொறுமையின் பொக்கிஷம் யாரு? இந்த பூமிக்கு கூட என்ன சொந்தம்?
பூமா தேவின்னு தான் வச்சிருக்காங்க, வரண பவான்னு வச்சிருக்காங்க, ஆகாசவாணின்னு வச்சிருக்காங்க.
ஆகாயத்துக்கு ஆகாய வாணி, மேலையும் பெண்கள் தான், கீழையும் பெண்கள்.
ஆ கீழையும் பெண்கள். ம்
ஆனா நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா உலக உற்பத்தி ஆகுமா?
முடியாது.
அப்ப நடுவுல ஒருத்தன் பூரணம், அவன் தான் வர்ண பகவான், அவன் தான் வெள்ளச்சாமி.
ம் ஆஹா ஆ
நீ வர்ண பகவான்கிற தண்ணியை வெறுத்த புழுதியா பறந்துருவ, வெடிச்சு போயிருவ.
ஆ
ஒழுங்கா ஒத்துக்கிட்டு என் கூட வந்துரு.
ஏங்க பத்து வருஷமா தண்ணியே இல்லைங்க. இப்பதாங்க லேஸ் வாசா இந்த வருஷத்துலதான் காட்டிக்கிட்டு தெரியுது. அதுக்கு சாம விட்டுக்கிட்டு இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எப்படி தண்ணி இல்லாம போடுச்சு?
நீ வேறம்மா, எங்களுக்கு எப்ப கிளம்புதோ இடி மின்னல் மேகம், அப்பத்தான் நாங்க தண்ணியை விட முடியும்.
ஆ ஆ அப்ப கிளம்புனா தான் முடியும்.
நீங்க வந்து அவசரப்பட்டாதான் முடியாது.
ஆ அப்ப பத்து வருஷம் ஆகும்.
அதை மட்டும் தெரிஞ்சுக்க. வாயை புடிச்சு ரெண்டா கிழிச்சு விடுவேன். போனா போது பொட்டச்சியாச்சு, அழகா இருக்கியே, வா போவோம், கல்யாணத்தை பண்ணி.
ஏ யார் யா என்னை திருப்பி திருப்பி வா போவோம் வா போவோம்னு என்னையவே கூப்பிட்டு இருக்க? என்ன நினைச்சிருக்கோம் மனசுல?
ஆண்டவன் காலை கொடுத்தானே, இது பூரா உனக்கு சொந்தம், அதை படைச்சானே எதுக்கு?
நடக்கிறது. ஆ எது அதுனா எது?
அதுதான்
வகுரா
கிறுக்கி. அந்த ஒன்று அந்த ஒன்றை சென்று நிலம் ஒழுங்கா அதை வெள்ளச்சாமி கிட்ட ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒப்படைச்சிரு.
கிறுக்கில்ல ஒன்று வச்சுண்டா. என்ன இவ்வளவு சீப்பா கேக்குற?
சீப்புள்ளம்மா, ரொம்ப கூட கேட்கிறேன்.
என்ன ஓனார்?
மோகன்தாசா இருந்தா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்பேன். வா போ.
நான் வரல, உனக்கு அந்த இடம் இல்ல, போ.
ஏன் புத்த கட்டுறது எது?
என்னங்க?
புத்த கட்டுறது எது?
கரையான் கரையான்
பாம்புல கரையானுக்கு லோனு கொடுத்துச்சா?
இல்லைங்க,
நான் போய் கட்டிக்கன்னா லோனு தர்றேன்னு உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து ராணிங்கிற புத்த கட்டி வச்சிருக்காங்க.
இல்ல அது போய் குடியிருக்க. ஆ ஆ ஆ ஆ
அழகான புத்து. எங்கேயோ கிடக்கிற வெள்ளச்சாமிங்கிற பாம்பு நுழைய பாக்குது. ஒழுங்கா ஓட்டைய காட்டிட்டு ஒதுங்கிக்க, இல்ல இந்த நாலு புடைய பாம்பு நுழைஞ்சிடும்.
ஏன் புத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பாம்பு செத்துரும்.
இதை விட பெரிய பாம்பு கிடக்குதுன்னு அர்த்தம். என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னங்க
அடிச்சு தூக்கி ஆத்துல போடுவேன்.
புட்டுச்சு புட்ட வச்சுட்டு போறேன் பாத்துக்கோ. என்ன வர பேசியிருக்க? என்ன பேசியிருக்க?
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அச்சம் மடம் நாணம் பயிர் புண்ண. அச்சம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
என்ன பண்ணிவிடுவாங்களோ என்னமோ. அச்சம் பயம் நாணம்னா என்ன தெரியுமா?
பயம். என்னங்க?
பொங்கல்.
போங்கள்.
நாணம்னா அச்சம் மடம் நாணம்னா என்ன தெரியுமா?
ஆ வெட்கப்படுறது.
வெட்கப்படுறது. மடம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
எதுக்க வர்றவன் நம்மளை என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது.
புரிஞ்சுக்கிறது.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
ம்
இந்த நானும் பொம்பளை பிள்ளைக்கு வேணும்.
ம்
ஒரு ஆம்பளை கட்டி முடிச்சுக்கிட்டு நிக்கிறேன், சொல்லிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிறேன்.
ஓ, நான் தான் சொன்னல விடியா விடியான்னு சொன்னலையா?
அப்பவும் பாரு, எடியான்னு சொல்லல, விடியா விடியா அப்படிங்கிற.
யோ, கைய விடியான்னு தானே சொன்னேன்.
கட்டி முடிஞ்ச உடனே கையை விடுற மனுஷனா கடைசி முடிய எதை வச்சு காப்பாத்துறானோ அவன் தான் மனுஷன்.
ஐயோ, ஆ மாம்பழம் வியாபாரம் பண்றேன்.
என்ன பண்ற? Oh my God. Mango fruit business.
ஆமா,
உன் பழத்தை காட்டு.
வாங்கிக்கிங்களா?
ஏற அவங்கெல்லாம்
காசு இருக்கா?
கிரேப்பு மாம்பழமா இருக்கு.
இவங்கெல்லாம் ஏன் தான் சிரிக்கிறாங்க?
என் வியாபாரத்தை பத்தி சொல்ல போறேன். அந்த அம்மாவே
உங்களை பத்தி சிரிக்க அதான்
சொல்லுமா.
சொல்ல காசு இருக்காயா வாங்குறதுக்கு? செத்த செவந்த பழம் தேங்காய் கைக்கு நிக்கும் பழம்.
எல்லாரும்
மாம்பழம் பாத்தியா?
மாம்பழம்
மாம்பழம் தெரியும்.
தெரியுது. ஆனா நீ இது மாம்பழம் இல்ல, நீ பொய் சொல்ற.
வேற யா
இது நொங்கு.
நொங்கா? நொங்கிருவேன் பாத்துக்குங்க.
ஏமா
என்னைய பார்த்து நொங்குங்கிறீங்க.
அம்மா தாய் கீழ்வட்டு அம்மா வெற்றி புஜப்பு கண்ணாடி அந்திருந்த பொங்க புட்ட எவரி என்ன தபம் செய்தேனோ யசோதா, என்ன தபம் செய்தேனோ யசோதா, என்ன தபம் செய்தேனோ என் ஐயோ வீட்டுக்காரி ரோசாப்பூ சேலக்காரி நிக்கட்டுமா போகட்டுமா
நிக்கட்டுமா போகட்டுமா,
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
நீ மறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
முறைச்சு நிக்கிற குட்டி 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 குட்டி,
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி குட்டி,
முறைச்சு நிக்கிற ராணி குட்டி,
முறைச்சு நிக்கிற ராணி குட்டி
குட்டி. அட்டமாப்பிலே சும்மா காத்தே காத்து
அடமாப்பிலே
ஆலமரம் அதுல ரெண்டு
எங்க
அதுல ரெண்டு விழுது.
உன் விளக்க கேட்டா
அவுத்து அவுத்து விட்டா தான் தொங்குறவனுக்கு தெரியும்.
ஏன் இல்லைன்னா நீங்க உட்காந்து விளையாட புரியல.
முடிஞ்சிருந்தா தெரியுமா?
இந்தம்மா அது கூட முடியாம அப்படி என்னமா நீ ரொம்ப சரி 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 சரி.
அதுல ஏறி தூங்கி அது ரெண்டு மினிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி என்னடா வழுக்குது வழுக்குது.
எது அது ஈர பசியா தான் வழக்கத்தான் செய்யும்.
ஆத்தாரம் கொடிக்காயோ அரும்பருண்டா வெற்றிலையோ அடி அடி சூப்பர் மியூசிக் பாட்டுடா. வளைக்காமலே அடிக்கிறீங்க. சமைச்சதில்லை.